ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை வந்து எடுத்திருக்கேங்க. அதில் வந்து பழம் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு miracle ஃப்ரூட்ஸுங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோஸில் வந்து காமிச்சிருப்போம். இதில் வந்து மொத்தம் 44 பழம் இருக்குங்க. நம்ம ஏற்கனவே நான் இப்போ ஒரு 3 பழம் வந்து நான் பறித்து சாப்பிட்டேங்க. இதில் வந்து இவ்வளோ பழங்கள் இருக்குது. உண்மையிலேயே நான் வந்துட்டு இதெல்லாம் miracle ஃப்ரூட்னு நம்மளை மிரள வைக்கிதுங்க. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு புது வகையான ஒரு பழம். இது வந்து பார்த்திங்கன்னா இது இருநிற பருமன் வண்ட விதைகள் சேகரிச்சிருக்கேன். அப்புறம் இது வந்துட்டு சொடக்கு தக்காளி, சொடக்கு தக்காளியுமே விதைகள்ங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சந்தன காந்தாரிங்க, நம்ம சமையலுக்காக நம்ம எடுத்துக்கிட்டாங்க. இதாங்க இன்னையோட அறுவடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது ரகமான ஒரு பழங்க. இது வந்து miracle fruits. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் தோல் மட்டும்தாங்க, லைட்டாக தோல் பகுதி மட்டும்தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா விதை தாங்க. இது வந்து ஒரு கொட்டை இருக்குங்க இதோடைய. இதை வந்துட்டு எல்லாமே எடுத்து சேகரித்து நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன ஷேர் பண்ணுறேன், ஏன்னா ஷேர் பண்ணும்போது நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். இதில் வந்து விதை போட்டால் செடி வருமா என்னன்னு தெரியலை. ஏன்னா நான் வந்துட்டு இதுமாதிரி ஷேரிங் பண்ணுறேங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் வந்து இது விதைகளை ரெடி பண்ணிவிட்டு நான் அடுத்த வீடியோஸ் ஒன்று கொடுக்குறேன். யாருக்காவது வேணும்னாங்க சொல்லுங்கள், இதை நான் ஷேர் பண்ணுறேங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா அடுத்த விதை பயிருக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.